தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல் எண்பத்தி ரெண்டாவது குறள். விருந்து புறத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாரன்று. இந்த குறளின் விளக்கம்: விருந்தாக வந்தவர் வெளியே சென்றிருக்க தான் மட்டும் உண்ணுதல் சாவா மருந்தாகிய அமிழ்தமே என்றாலும் விரும்பத்தக்கது அன்று. அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்து அவங்க ஏதோ ஒரு வேலையாக வெளியில் போயிருக்கும்போது அவரை விட்டுட்டு அந்த விருந்தினர் உணவருந்துறதுக்கு முன்னாடி நாம் வந்து நம்ம சாகாமல் இருக்கிறதுக்காக இருக்க அமிழ்தமே ஆனால் கூட அந்த விருந்தினரை வெளியே வச்சுட்டு நாம் உணவு அருந்தவே கூடாதான். சாவா மருந்து அமிழ்தம். நம்ம சாக, அதாவது அமிழ்தம் சாப்பிட்டவங்களுக்கு சாவே வராதான். அப்படியாப்பட்ட அமிழ்தமாக இருந்தால் கூட ஒரு விருந்தினர் வந்திருக்கும்போது அவங்களுக்கு முதலில் உணவு படைத்து அதுக்கப்புறம்தான் நாம் அந்த அமிழ்தமாக இருந்தால் கூட, நமக்கே சாவு வராமல் இருக்கிற அமிழ்தமாக இருந்தால் கூட அந்த அமிழ்தத்தை சாப்பிடணுமா. விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கதன்று. விருந்தினர் வீட்டிற்கு வெளியே இருக்க தான் மட்டும் தனித்து உண்பது சாவை தடுக்கும் மருந்தே என்றாலும் விரும்பத்தக்கதன்று. விருந்தாடியை வந்து வர வந்த விருந்தினரை வெளியில் உட்கார வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது வந்து அதை விட ஒரு கொடுமை வந்து எந்த செயலுமே இருக்க முடியாதான். அது சிறப்பாகவே இருக்காதான். விருந்தினருக்கு முதலில் உணவு அமுது படைத்து பின்னர் தான் நாம் உண்ணணும். விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.